அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே உபாகமம் 15:5, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்தரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற நல்வார்த்தை என்னன்னா, உங்களுக்கு என்று ஒரு குடும்பத்தை அல்லது ஒரு நல்ல வேலையை, நல்ல ஒரு ஊழியத்தை, இப்படி ஏதாவது ஒன்றை ஆண்டவர் நிச்சயமாக ஒவ்வொருவருக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கார். அப்போ ஆண்டவர் கொடுக்கிற எதுவும் என்ன ஆகும் வரும் நாட்களில் மென்மேலும் விருத்தி அடையும் அர்த்தம். ஏன்னா அவர் மென்மேலும் ஆசீர்வதிக்கிற தெய்வமாயிருக்கிறார். ஒரு காரியத்தை உங்க கையில, அந்த பொறுப்பை உங்க கையில கொடுக்கிறாருன்னா அது வர வர விருத்தி அடையும், வீழ்ந்து போகாது. ஆகவே என் கையில கொடுக்கப்பட்டது என்று உங்களுக்குள்ள ஒரு கேள்விக்குரிய எழும்ப வேண்டாம். அவர் கொடுத்தது நிச்சயம் என்றால் நீங்கள் அதிலே வர வர விருத்தி தான் அடைவீர்கள். தாவீது வர வர விருத்தி அடைந்தான் என்று தான் போட்டிருக்கு. ஈசாக்கு விதை விதைச்சான், அவன் அழைச்சார் தேவன். அவன் விதையை விதைத்த நாட்கள் பஞ்சம், கொடுமையான ஒரு காரியம்தான். ஆனா அந்த பஞ்ச காலத்திலையும் அவன் விதை விதைக்கிறான், தேவன் அவனை ஆசீர்வதிச்சிருக்காரே. வர வர அவன் விருத்தி அடைந்து மகா பெரியவனானானா. அருமையானவர்களே, நீங்கள் கலங்காதீர்கள், சந்தேகப்படாது. கர்த்தர் உங்களை அழைச்சு ஒரு இடத்துல உங்களை உட்கார வச்சிருக்கிறாருன்னா, அது ஊழியமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், திருமண வாழ்க்கை, படிப்பு, எதுவாக இருக்கட்டும், தேவன் அந்த இடத்துல உங்களை வைத்திருக்கிறார் என்ற முழு நிச்சயம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் மென்மேலும் அந்த இடத்துல உயர்வீர்கள், வளர்வீர்கள். உங்களுக்கான காரியங்கள் சாதகமாக அமையும். அதற்கேற்ற உங்களுக்கு சாதகமாக இருக்கிற சில நபர்களை அங்கே எழுப்புவார். இப்படி பல விதங்களிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் அந்த இடத்தில் இருப்பது நிச்சயம். ஆகவே நீங்கள் இருக்கின்ற இடத்தை குறித்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க, நன்றி சொல்லுங்க ஆண்டவருக்கு. அந்த இடத்தை நீங்க ஆசீர்வதிங்க, வாயை திறந்து நல்ல வார்த்தைகளை சொல்லுங்க. எனக்கு கொடுத்த நிறுவனம் நல்ல நிறுவனம் சொல்லுங்க. எனக்கு கிடைச்ச இந்த ஊர் ஆசீர்வதிக்கப்பட்ட ஊர்னு சொல்லுங்க. எனக்கு கிடைச்ச இந்த குடும்பம் நல்ல குடும்பம் என்று சொல்லி அந்த இடத்தை நீங்கள் ஆசீர்வதிங்கள். உங்கள் வாயின் வார்த்தையின்படியே உங்களுடைய எதிர்கால ஆசீர்வாதமாக இருக்கும். ஒருவேளை உங்களுடைய சரீரம் வர வர பலவீனப்பட்டது போல் இருக்குது, அதை நம்பாதீங்க. அதை கடுமையாக கடிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் என்னை குணமாக்கி விட்டார், ஆண்டவர் என்னை சுகமாக வைத்திருக்கிறார் என்று சொல்லி உங்கள் சரீரத்தை பார்த்து, கண்ணாடியில் பார்த்து சொல்லுங்க. நீ அழகா இருக்கிறேன்னு சொல்லுங்க, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்லுங்க, நீ ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு சொல்லி கண்ணாடிக்கு முன்னால் நின்று உங்க பெயரை சொல்லி பாருங்களேன். நிஜமாகவே முழு மனசோட சொல்ல சொல்ல நீங்க சொன்னபடியே நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். ஆகவே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார், அவர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நாம் வர வர விருத்தி அடைவது அதிக நிச்சயம். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, எங்களை அழைத்த நல்ல தெய்வமே, எங்களை மென்மேலும் நீர் ஆசீர்வதிக்கிறவர்.
கூனி குறுகி போகக்கூடிய ஒரு நிலைக்கு எங்களை தள்ளவே மாட்டீங்க ஆண்டவரே. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் உம்மால எங்களை மேன்மைப்படுத்த முடியும். ஆகவே நாங்கள் வர வர விருத்தி அடைவது உண்மை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் விருத்தியின் அனுபவம் உண்டாகட்டும், செழிப்பின் அனுபவம், ஆரோக்கியத்தின் அனுபவம் உண்டாகட்டும். எல்லா விதத்திலும் மன சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு, ஆறுதலோடு பலுகி பெருகி சாட்சியாய் எழும்புவார்களாக, பிரகாசிப்பார்களாக. ஒவ்வொருவருக்காக ஜெபம் பண்றேன். கர்த்தர் வேண்டுதலை கேட்டு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். நன்றி பிரியமானவர்களை, நீங்கள் இந்த நாளை வெற்றியின் நாளாக கொண்டாடுங்கள், மகிழ்ச்சியின் நாளாக கொண்டாடுங்கள். கர்த்தர் பெரியவர்.